வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இதில் புதினா தழை, மல்லித்தழை இருக்குது. இதை சாதாரண பேப்பர்லையோ இல்லை கேரி பேக்லையோ வச்சு பிரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தாலும் அழுகிதான் போகும். இதை ஃபஸ்ட்டு நாம் கிள்ளி எடுத்து மல்லித்தழையை நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு இந்த வேர் உள்ள பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் கட் பண்ணிடணும். இதை நம்ம வந்து அந்த ஒரு கட்டுல இருந்து பிரித்து எடுத்தோம்னா இது மாதிரி புல் இருக்கும், வேற ஏதாவது தேவையில்லாத செடியும் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு இதில் அழுகுன இலை, சரியில்லாத இலை ஏதாவது இருந்தாலும் அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு இந்த தூரெல்லாம் கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு தேவையில்லாத அழுகுன இலை எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இங்கே பாருங்க, அந்த வேர் இல்லாமல் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு வரலாம். நல்லா தண்ணியை பிடிச்சி விட்டு நல்லா அலசி எடுத்துடலாம். மண் தூசி எதுவுமே இல்லாமல் நல்லா இப்படி போட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துடலாம். நல்லா அலசி எடுத்ததை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இந்த அழுக்கு தண்ணியை கீழே ஊற்றி விட்டுட்டு திரும்பவும் புதுசாக நாம் வந்து தண்ணி பிடிச்சிட்டு இந்த தண்ணியில் திரும்பவும் போட்டு அலசலாம். எல்லாம் திரும்ப இதில் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் தூசி மண் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக போயிடும். நல்லா அலசியாச்சு. அலசி எடுத்துக்கிட்டு வந்தது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி வச்சுட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு பெரிய பவுலில் போட்டுக்கலாம். ஒரு டப்பாவில் போட்டு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நைஸாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா ஃபஸ்ட்டு அந்த இலையெல்லாம் கிள்ளி எடுத்துட்டு பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த காம்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா நைஸாக கட் பண்ணி அப்படி நாம் வந்து பாக்ஸில் போட்டுக்கலாம். இப்படி நாம் வந்து செஞ்சு அப்படி பிரிட்ஜுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, ரொம்ப நாள் வரைக்கும் நான் வந்து அந்த மல்லித்தழை, புதினா தழை இது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுன்னா தண்ணியில் போட்டு கழுவிட்டும் வைப்பேன். சில நாளைக்கு கழுவாமையும் வேலை அதிகமாக இருக்கிறதுனால டக்குன்னு கொண்ட ஒரு கேரி பேக்கில் வச்சு பிரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். நான் வந்து கேரி பேக்கு உள்ளே வச்சு நல்லா ஒரு கட்டு முடிஞ்சிட்டு அப்படியே பிரிட்ஜுக்குள்ளே வச்சு பார்த்தேன். அதுவும் ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் அழுகி போயிடுது. கொஞ்சம் ஒன்று ரெண்டு இலைகள் தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அப்படி இல்லையா அந்த கேரி பேக்கை கட்டி வைக்கிறதுனால தான் அப்படி இருக்குன்னு நினச்சிட்டு கேரி பேக்கை ஓப்பன்லையும் வச்சு பார்த்தேன். ஓப்பனில் வச்சாலும் சீக்கிரம் அது வந்து என்னன்னா வதங்கியும் போயிடுது, அழுகியும் போயிடுது. இது என்னதான் பண்றது, ரொம்ப நாளைக்கு இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், சமையலுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணி ஆகணும், எவ்வளவு வேஸ்ட்டாக கொண்டு போய் கொட்டுறாப்புல இருக்கு அப்படின்ட்டுலாம் திங்க் பண்ணேன். அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்சம் நல்லா இவ அதை வந்து கட் பண்ணி எடுத்தோன்னா இந்த அளவுக்கு வரும். அதுதான் மிச்சம் இருந்தது. எனக்கு வந்து அந்த கீரையை எப்படியாவது நம்ம பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன பவுலில் அந்த கீரையை கழுவிட்டு எடுத்து பிரிட்ஜுக்குள்ளே கொண்டு மூடி வச்சுட்டேன். அதை மூடி வச்சு அழுகி போகிற நிலைமையில இருக்கிறதுலையே நல்லதாக ஃப்ரெஷ்ஷாக பார்த்து அதை கட் பண்ணி அதை பவுலில் போட்டு மூடி வச்சேன்னா பிரிட்ஜுக்குள்ளே வச்சதும் நாலு நாள் கழிச்சு போய் பார்த்தாலும் கூட அப்போ வச்சது மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே, இனிமே இதுதான் ஐடியா. மல்லித்தலை புதினா தழை எல்லாத்தையுமே இனிமே வந்து நம்ம கட் பண்ணிட்டு கழுவிட்டு இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சிட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் நல்லா இருக்கும், எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்தது. அதனால தான் இப்போ நல்லா ஒரு கட்டு இந்த மல்லித்தலை, அதுக்கடுத்தது இன்னமும் இந்த புதினா தழை, அது வந்து இன்னும் கிள்ளாமல் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் வந்து இனிமே தான் கிள்ளி கழுவி அப்படி நான் பாக்ஸுக்குள்ளே போட்டு அடைக்கணும். இப்போ மல்லித்தலையை நல்லா அந்த தூரெல்லாம் கட் பண்ணிட்டு கழுவிட்டு வந்து தண்ணியெல்லாம் நல்லா உதறி எடுத்துட்டு அப்படி நைஸாக கட் பண்ணி இந்த பாக்ஸுக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போ இதை நாம் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்ததாக இந்த புதினா தலையவும் கிள்ளி எடுத்துட்டுறலாம். ஓகே, அவ்வளோதான். புதினாவையும் நல்லா கம்ப்ளீட்டாக கிள்ளி எடுத்தாச்சு. இப்போ இதையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணியில் அலசி எடுத்துடலாம். இதுலேயும் மண், தூசி இது எல்லாமே நிறையா இருக்கும். இதெல்லாம் நல்லா அலசிட்டு ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு இதை வந்து திரும்ப ஒரு பிளேட்டில் தான் நம்ம வந்து வைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு திரும்ப வந்து நம்ம இப்படி எடுக்கும்போது அடியில் தண்ணி நல்லா நிறையா நிற்கும். நம்ம டைரெக்டாக வந்து ஒரு அந்த நம்ம எந்த பாக்ஸுக்குள்ளே வைக்க போகிறோமோ அந்த பாக்ஸுக்குள்ளேயே டைரெக்டாக கழுவிட்டு வச்சவங்க அடியில் தண்ணி எப்படியும் நிறையா இருக்கும். அப்போ சீக்கிரம் வந்து அந்த தண்ணி மூலமாகவும் இது வந்து அழுகி போயிடும். அதனால ஃபர்ஸ்ட் இதை பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ இந்த பிளேட்ல இருந்துட்டு நல்லா பாருங்க தண்ணி வடியுது பார்த்தீங்களா? நல்லா தண்ணி இல்லாம நல்லா உதறி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த டப்பாக்குள்ள போட்டுறலாம். அவ்வளோதான், இந்த பாக்ஸில் ஃபுல்லாக வச்சாச்சு. ஆனால் இப்போ இதில் பாருங்க எவ்வளோ தண்ணி இருந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ நம்ம டேரெக்டாக இந்த டப்பாக்குள்ளே போட்டு இந்த கீரையை வச்சுருந்தோம், கழுவின உடனே இந்த டப்பாக்குள்ளேயே போட்டு வச்சிருந்தோம் கையில் அவ்வளவு தண்ணியும் உள்ளேயே நின்று சீக்கிரம் அழுகி போயிடும், அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதையும் மூடிடலாம்.
இப்போ மல்லித்தழை டப்பாவை உள்ள வச்சாச்சு. இப்போ புதினா டப்பாவையும் உள்ள வச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இன்னைக்கு நான் இந்த கீரையெல்லாம் கட் பண்ணி வச்ச நாளை பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. நான் அந்த பேப்பரையும் சேர்த்து டேட்டு கிளிக்கையில் கிழிச்சிட்டேன். அதை பார்த்து இப்போ வச்சிருக்கேன். இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் புரட்டாசி பதினோராம் தேதி. இன்னையிலிருந்து இது எத்தனை நாளைக்கு இது வந்து இன்னையிலிருந்து இது வந்து எத்தனை நாளைக்கு இந்த புதினாவும் மல்லித்தழையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு டெய்லி ஒரு வாட்டி உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அதை வந்து ஒன்னா சேர்த்து ஒரு வீடியோவா போட்டு வர்றேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you. இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு செப்டம்பர் மாதம் புரட்டாசி பனிரெண்டு. இப்போ எல்லா இலையும் எவ்வளவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, புதினா தழை இன்னைக்கு ரெண்டாவது நாள் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு. மல்லித்தழை இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை புரட்டாசி பதிமூணு. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதினாவை பாருங்க, இன்னைக்கும் இப்ப கிள்ளி வச்சது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அதே மாதிரி மல்லித்தழையும் இன்னைக்கு கிள்ளி வச்சது மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இன்னைக்கு பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இன்னமும் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு, எதுவுமே அழுகலை. நல்லா இப்ப கிள்ளி வச்சது மாதிரியே நல்லா இருக்கு. அதே மாதிரி புதினாவையும் பாருங்க, இதுவும் நல்லா இப்ப கிள்ளி வச்சது மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. எதுவுமே அழுகலை, நல்லா இப்ப கிள்ளி வச்சது மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கு. இன்னைய டேட் தேர்ட்டி செப்டம்பர் புரட்டாசி பதினாலு. இன்றோடு ஐந்து நாள் ஆயிடுச்சு. தேதி ஒன்னு புதன்கிழமை அக்டோபர் புரட்டாசி பதினஞ்சு. பிரிச்சில் உள்ளதை எடுத்துடலாம். மல்லித்தழையை பாருங்க, அஞ்சாவது நாளும் எப்படி இருக்குன்னுட்டு விரட்டி போட்டெல்லாம் பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. அதே மாதிரி புதினா தழை ஒன்று ரெண்டு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி அது பண்ண ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் அழுகுனது மாதிரி உள்ளதை தனியாக எடுத்து போட்டுறலாம். இப்போவும் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கு பாருங்க. இன்னைக்கு தேதி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு ஒன்பது நாளாச்சு. இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் நம்ம வந்து இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணது. இன்னைக்கு அக்டோபர் மாதம் அஞ்சு தேதி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒன்பது நாளாச்சு. குழந்தைங்களுக்கு குவார்டர்லி லீவு விட்டதுனால ரெண்டு நாளாக ஊருக்கு போயிட்டோம். அதனால ரெண்டு நாளாக வீடியோ எடுக்க முடியலை. பாருங்க, இன்னைக்கு ஒன்பதாவது நாள். இன்னைக்கு தான் இந்த கீரையை கொஞ்சம் மல்லித்தலையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அழுக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. கொஞ்சம் கொல கொலப்பா வந்துடுச்சு. இனிமேல் வந்து இது யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இனிமேல் இது வேண்டியதில்லை. இன்னைக்கு ஒன்பதாவது நாள். இங்கே பாருங்க, இந்த சைடு உள்ளது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனாலும் எல்லாம் ஒன்றா அழுகி போனது மாதிரி இருந்ததுனால வேண்டாம். அடுத்ததாக புதினா தழை பார்க்கலாம். புதினா தழை ஒன்று ரெண்டு இலை தான் கொஞ்சம் அழுகிறது மாதிரி போயிருக்கு. ஆனால் புதினா தழை மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஓகே, இன்னைக்கு ஒன்பதாவது நாள். கிட்டத்தட்ட நாம இந்த மல்லித்தழை, புதினா தழை இது எல்லாமே அந்த வேர் பகுதியை கட் பண்ணிட்டு தண்ணியில போட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு அந்த தண்ணி இல்லாம உதறிட்டு சின்ன சின்னதா வந்து கட் பண்ணி இது மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்துல நம்ம போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அன்னன்னைக்கு நம்மளுக்கு தேவைப்படுறது எவ்வளவு தேவைப்படுதோ அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறத நம்ம பத்திரமா மூடி ஃப்ரிட்ஜ்லயே வச்சிருக்கலாம். இப்படி நம்ம வந்து வச்சிருந்தோம், அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எத்தனை நாள் வருதுன்னு நான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்படி ஒரு ஐடியாவை எடுத்தேன். என்னோட ஐடியா பர்ஃபெக்டா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி எல்லாத்தையும் பாதுகாப்பா வச்சிருந்து அப்படி நீங்க ஃப்ரெஷ்ஷாவே எல்லாத்தையும் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.